முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே 9ஆம் தேதிக்கு பிறகு அள்ளி கொடுக்கும் சுக்கிரன் கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. சுக்கிரன் ராசியை மாற்றக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது இது மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலுமே மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்பொழுது சுக்கிரன் குரு பகவானின் மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சுக்கிரன் அதாவது மே 9ஆம் தேதி மேச ராசிக்கு செல்ல இருக்கிறார். இந்த மேச ராசியில் சுக்கிரன் ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். மேச ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாயின் ராசிக்கு சுக்கிரன் செல்வதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் தெரியும். இருப்பினும் மூன்று ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியால் எதிர்பாராத பல நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அதுவும் தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெற உள்ளனர். இப்பொழுது மேச ராசிக்கு செல்லும் சுக்கிரனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் 9வது வீட்டிற்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இதனால் அதாவது மே 9ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வேலையில் மகத்தான வெற்றியை பெறுவார்கள். பணிபுரிபவர்கள் வேலையில் நல்ல பலன்களையும் பெறுவார்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தையும் வளர்ச்சியும் இந்த நேரத்தில் காணக்கூடும். வணிகர்களுக்கு பெரிய ஆர்டர்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக அதன் மூலமாக நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்புகளும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணை உடன் நேரத்தை செலவிட முடியாமல் நீங்கள் இருந்திருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே ஒரு அதாவது பிணைப்பு என்பது இருந்திருக்கவே இருந்திருக்காது. சண்டை சச்சரவு மட்டுமே சில நாட்களாக உருவாக்கி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான உறவானது இனிமையாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல பிரச்சனைகளை பார்த்துட்டு வரீங்க. உங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. சுக்கிரனுடைய ஆசியால் நல்ல பணத்தை சம்பாதிக்கும் வழிகளும் தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இதனால் நிறைய செல்வத்தை இந்த நேரத்தில் உங்களால் குவிக்க முடியும். அப்பேற்பட்ட பல நன்மைகள் அனைத்துமே சிம்ம ராசிக்காரங்களை உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக தொழில் ரீதியாக உங்களுக்கு 2025 பிறந்ததிலிருந்து தொழில் ரீதியாக 1% கூட நன்மை என்பது நடக்கவே நடக்கவில்லை. தொழில் ரீதியாக பல பிரச்சனைகளை நீங்கள் பல ரூபத்தில் சந்திச்சுட்டு வரீங்க. வேலைக்கு போகும் சிம்ம ராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, வேலையை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் பல பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, பணம், சம்பள பணம் உங்கள் கைக்கு சேராமலே இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பத்திலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, நிம்மதி இல்லாத ஒரு சூழல் நடந்து கொண்டே இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பல கஷ்ட நஷ்டங்களை நீங்க அடுத்தடுத்து 2025 பிறந்ததிலிருந்து பார்த்துட்டு வரீங்க. இதற்கெல்லாம் ஒரு முடிவு மே 9ஆம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவில் நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் 7வது வீட்டிற்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இதனால் மே 9ஆம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய அதாவது நண்பர்கள் மத்தியில் நல்லுறவை ஏற்படும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரைக்கும் நீங்கள் இந்த நேரத்தில் அதிகமாக அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். இதனால் உயர் அதிகாரிகளுடனான உறவானது சீரும் சிறப்பாக இருக்கும். வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நிறைய லாபத்தை இந்த நேரத்தில் பெறுவீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாராத அளவில் பெரிய லாபங்கள் அனைத்தும் கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிகமாகவே இருக்குது. துலாம் ராசி என்பர்களை காதலித்து கொண்டு இருக்கும் உங்கள் காதல் வாழ்க்கையானது மிக மிக இனிமையானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை உடனான உறவானது வலுப்பெற்று காணப்படும். உங்களுடைய நீண்ட கால ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்து ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே துலாம் ராசிக்காரர்களை உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, மேச ராசியின் முதல் வீட்டிற்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இதனால் மே 9ஆம் தேதிக்கு பிறகு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சியானது இரட்டிப்பு மடங்கு அதிகரித்து காணப்படும். நீண்ட காலமாகவே நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிய அடைய ஆரம்பிக்கும். பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் சொந்தமாக தொழில் செய்து வரும் மேச ராசி என்பர்களை மிகப்பெரிய அளவில் லாபம் வர இருக்கிறது. இத்தனை நாட்களாக சொந்த தொழிலை செய்து கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களே, உங்கள் சொந்த தொழிலில் லாபமே இல்லாமல் ஒரே நஷ்டத்தை மட்டும் நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
அதற்கெல்லாம் ஒரு முடிவு வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வுடன் சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு விடாமுயற்சியாக நீங்க செய்துட்டு வரீங்க. அதற்கான பலன்கள் கூடிய விரைவில் வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பா மேசராசிக்காரங்களுக்கு மே 9ஆம் தேதிக்கு பிறகு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே வந்து கிடைக்க போகுது. சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே திறக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமா உங்களுடைய குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் வந்து இந்த நேரத்தில் மேசராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக மேச ராசி அன்பர்களை, ஒருவரை நம்பி உங்களுடைய அனைத்து பொறுப்புகளையும் நீங்க ஒப்படைச்சிருப்பீங்க. அவங்க இந்த நேரத்துல உங்களை ஏமாத்திட்டு போயிருந்திருப்பாங்க. இதனால கடந்த 2 மாசத்துல படக்கூடாத கஷ்டம் பண ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து மே 9ஆம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. அவ்வளவு மாற்றங்கள் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க போகுது. சுக்கிர பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து கோடி கோடியாய் பணமானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி துலாம் ராசி, மூன்றாவது ராசி மேச ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தனிப்பட்ட பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் வாழ்க்கை பிரச்சனை அனைத்துமே முடிவுக்கு வந்து மே 9ஆம் தேதிக்கு பிறகு ஒரு விடிவு காலமே பிறக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.